லண்டன் அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு ஞாபகம் வருது லண்டன் பிரிட்ஜ். இந்த லண்டன் பிரிட்ஜுக்கு குறுக்கால ஓடுற நதி தான் இந்த தேம்ஸ் நதி. இந்த தேம்ஸ் நதி வந்து ஒரு காலகட்டத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலகட்டத்துல வந்து ஒரு உயிரிழந்த நதியாக, உயிரியல் ரீதியாக உயிரிழந்த நதியாக பெயரிடப்பட்ட ஒரு நதியாக தான் இருந்தது. அந்த காலத்துல இந்த நதியில ஒரு மீன் கூட வாழ முடியாத ஒரு சூழ்நிலை தான் காணப்படுது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவுல உலகத்தினுடைய அழகான மற்றும் சுத்தமான நதி அப்படிங்கிற பெயரையும் இந்த தேம்ஸ் நதி பெற்றுக்கொண்டது. கிட்டத்தட்ட நூற்று பதினைந்துக்கு மேற்பட்ட மீன் வகைகள், தொன்னூற்றி ஐந்து வகைகளுக்கு மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து இந்த தேம்ஸ் நதியில வாழுது. எப்படி இந்த உயிரிழந்த நதியாக இருந்த தேம்ஸ் நதி இப்ப உயிர் பெற்று ஓடுற ஒரு ஆறாக எப்படி மாறுச்சு, ஒரு நதியாக எப்படி மாறுச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா ரிப்பேரியன் பஃபர் ரீஸ்டோரேஷன். அதாவது இந்த ஆற்றினுடைய இரண்டு கரைகள்லையுமே மரங்களை நடுறாங்க. அந்த மரங்கள் காலப்போக்குல மிகப்பெரிய மரங்களாக வளர்ச்சி அடைந்து அதோட ஆணி வேர்கள், வேர் பகுதியெல்லாம் மிகவும் விரிவடைகிறதுனால இந்த மரங்களினுடைய வேர்கள் எல்லாமே அங்கு வந்து ஒரு ஆறு உருவாகிறதுக்கு, அதாவது ஒரு நதி உருவாகிறதுக்கான ஒரு சிறந்த சூழலை ஏற்படுத்துச்சு. காலப்போக்குல இந்த ஆற்றங்கரை வந்து ஒரு மதில் சுவராகவே செயல்பட்டிருக்குது. அதாவது பசுமை சுவராக இந்த தேம்ஸ் நதி உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணங்களா இருந்திருக்கு. ஒரு நதி உருவாகணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இந்த நதிக்கரைகள் வந்து முக்கிய பங்கு செலுத்துது அப்படிங்கிறதுல இதுல இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த மரங்கள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஆற்றங்கரையில ஒரு சிறந்த சூழலை உருவாகி இருக்குது. அந்த சூழலுக்குன்னு அப்படின்னு சொல்லி பூச்சி இனங்கள், நுண்ணுயிரிகள், பல விலங்குகளையும் அந்த இடத்துக்கு வரவழைக்க செய்திருக்கு. இந்த மாதிரி மரங்கள் வந்து இந்த பாழாய் போய் இருந்த இந்த ஆற்றங்கரைகளை ஆற ஒரு உயிர்ப்புற்ற நதியாக மாற்றுறதுல வந்து ரொம்பவுமே முக்கியமான பங்கு செலுத்தியிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. இதே போலதான் கேரளாவிலையும் கூட குட்டப்பேரூர் ஆறு அப்படிங்கிற ஒரு ஆறை வந்து இந்த மாதிரி நதிக்கரைகள்ல வந்து மரங்களை வளர்த்து அந்த நதியை உயிர்ப்பிச்சிருக்கிறாங்க. நதிகளை உயிர்ப்பிக்கிறது இயற்கை இயற்கையாகவே இருக்க விட்டோம் அப்படின்னு சொன்னா அது தானாகவே தன்னை செதுக்கி கொள்ளும் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி உதாரணங்கள் இன்னும் மென்மேலும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. மரங்களை வளர்க்கறதுனால எங்களுடைய சூழலை சுத்தமாக்கி கொள்ள முடியும். அதே போல இந்த மாதிரி எத்தனை பாழா போய் இருந்த ஒரு ஆறாக இருந்தாலும் சரி, அசுத்தமான எந்த ஆறாக இருந்தாலும் சரி, அதை உயிர்ப்பிக்கிறதுல மரங்கள் முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறத இந்த தேம்ஸ் நதி மீண்டும் உயிர் பெற்றதை வந்து நாங்க ஒரு உதாரணமாகவே சொல்லலாம். நீங்களும் லண்டன் போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா லண்டன் பிரிட்ஜையும் பார்த்திருப்பீங்க, அதுக்கு குறுக்கா போற இந்த தேம்ஸ் நதியையும் பார்த்திருப்பீங்க. இந்த தேம்ஸ் நதி அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்ன ஒரு வறண்டு போன ஒரு நிலமாக தான் இருந்திருக்குது.